வணக்கம். இது நம்ம Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வெள்ளரிக்காயிலே மோர் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு வெள்ளரிக்காயை எடுத்து நல்லா அலம்பிட்டு பொடியாக நறுக்கிக்கணும். சில பேர் தோலி சீவிடுவேன், நான் தோலியோடு தான் போட்டிருக்கேன். தோலியில் நிறைய சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால நான் தோலி போட்டிருக்கேன். சில வயசானவாள்லாம் என்னால் தோலியை கடிக்க முடியலம்பா. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக வைக்காம குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டேன்னா ஈஸியாக சாப்பிட்டுடுவா. இப்போ இது வந்து நான் வெள்ளரிக்காய் மோர் கூட்டு பண்ணுறதுக்காக நான் இப்போ இதில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு கடலை பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த கடலை பருப்பையும் இதில் இப்போ போட்டு நடுறோம். மோர் கூட்டுக்கு சில பேர் மஞ்சள் பொடி போடுவா, சில பேர் போட மாட்டா. நான் அதெல்லாம் போடலை. மோர் கூட்டுனா அது ஒயிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இது நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வேக வைக்கணும். டைரெக்டாகவும் வைக்கலாம், குக்கரில் மூடி போட்டும் வைக்கலாம். நான் டைரெக்டாகவே வச்சுருக்கேன். இது வேகட்டும். இப்போ நம்ம இந்த வெள்ளரிக்காய் கூட்டுக்கு வேக வச்சுருந்தோம். இது நல்லா இந்த அளவுக்கு வெந்து கொடுத்து இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சி விடணும். அதுக்கு நான் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு தான், ஒரு ஒரே ஒரு ஒரு ஆறுக்கு அளவு போட்டுட்டாலே போதும். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயை இந்தமாரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டேன்னா அது ஈஸியாக அரைப்பட்டுடும். இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுட்டேன்னா ஈஸியாக அரைப்பட்டுடும். போட்டாச்சு. அப்புறம் தேவையான அளவுக்கு தேங்காய் தேங்காய் போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க ஜீரகம் போடுறோம். தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், ரெண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். இதுக்கு ஒன்றும் நிறைய டிஷ்ஷு இது தேவையில்லை. நம்ம மோர் கூட்டு பண்ண போகிறோம். இதை நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த இதை அரைக்கிறதுக்கு நம்ம ஜலம் விட்டுக்க வேண்டாம். நம்ம இந்த தயிரையே விட்டு அரைச்சி விடலாம். தேவையான அளவுக்கு தயிரை விட்டுண்டு இதை அரைச்சி நட்டுலாம். இதை அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் விட போகிறோம். இதுக்கு கொஞ்சோண்டு இதை அலம்பி இந்த மிக்சியை நம்ம அலம்பி விட்டுன்னு விடலாம்.
இந்த தேவையானதை விட்டுக்கலாம், எக்ஸஸாக இருந்தால் வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி பண்ணுறதுக்காக அரிசி மாவு போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இது வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு இது ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்கோ. இது ரொம்ப நாளைக்கு கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இப்போ இதுக்கு ஒரு நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். அதுக்கு இது தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறோம். இலுப்பச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் இப்போ இது சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இது தாளிப்புக்கு அதிக சாமான் தேவைப்படாது. இது நல்லா வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ ரெண்டு கடுகு இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு போட்டுண்டாச்சு. ஒரு மிளகாய் வத்தல், ரெண்டு கருவேப்பிலை, நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாம் வெடிச்சு கொடுத்து இது நல்லா ஒரு கொதி வரணும். இது கொதி வந்த உடனே பார்ப்போம். இப்போ வெள்ளரிக்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றணும். இது கொஞ்சம் ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இதனுடைய தாளிப்பு, இதோட தாளிப்பு நம்ம இதில் கொட்டிடுவோம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸில் வேணாலும் இந்தமாரி மோர் கூட்டு பண்ணலாம். சிம்பிளான வேரியேஷன்ஸ் தான் இருக்கும், அதிகம் இருக்காது. இப்போ இது மேலே கொஞ்சம் பச்சையாக தேங்காய் எண்ணெயை விடணும். இதுமாரி வெள்ளரிக்காய் மோர் கூட்டு ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.